ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரெண்டு நாளாக எங்கள் ஊரில் சில்லுன்னு கிளைமேட்டு நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி இந்த இருபது ரூபா காயின்ஸ் வந்து எனக்கு இன்றைக்கி மூணு காயின்ஸ் கிட்ட கிடச்சிது. நான் ஆல்ரெடி நிறையா இருபது ரூபா காயின்ஸ் வந்து என் உண்டியலில் போட்டு வச்சுருக்கிறேன். அது என்னமோ தெரியல, இருபது ரூபா காயின்ஸ் மேலே மட்டும் ஒரு தனி கிரேஸாக இருக்குது எனக்கு. நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த உண்டியலில். நான் வந்துட்டு பன்னீர் தான் குக் பண்ண போகிறேன். இந்த குக்கிங் வீடியோவில் உங்ககிட்ட சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். பொதுவாக ஹோம் மேக்கர் அப்படின்னாலே அவங்க என்னப்பா அவங்கெல்லாம் ஜாலியாக இருக்காங்க வீட்டில், அவங்களுக்குலாம் வேலையே கிடையாது அப்படிங்கிற வார்த்தை தான் நிறைய பேரோட ஆண்கள் வாயிலேருந்து வரும். உண்மையை சொல்லணும்னா அவங்களுக்குலாம் இவ்வளோ நேரம் தான் ஒர்க்கிங் ஹவர்ஸ்னு ஒன்று இருக்கும். ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஒர்க்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் நமக்கு. நம்ம நல்லா இருந்தாலும் நாம தான் வேலை பார்க்கணும், நல்லா இல்லாட்டினாலும் நாம தான் வேலை பார்க்கணும். ஒருவேளை நம்ம சம்பளம் இல்லாமல் வேலை பார்க்குறதுனால நம்மளோட பெயின் அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னு நினைக்கிறேன். ஹோம் மேக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப்பில் இருக்காங்க. ஒன்று, ஹஸ்பண்ட் வேலைக்கு போனாலும் வீட்டில் இருக்கிற வரவு செலவு கணக்கெல்லாம் பெண்கள்கிட்ட பார்த்துக்க சொல்லி வீட்டில் இருக்கிற ஒய்ஃப்ட்ட கொடுத்துட்டு போகிறவங்க இருக்காங்க. ரெண்டாவது என்னென்னா, ஊரில் இருக்கிற ஹஸ்பண்ட் நம்ம கையில் காசு கொடுக்க மாட்டாங்க. எல்லா செலவுகளையும் அவங்களே பார்த்துப்பாங்க. தேவையானதை வாங்கி கொடுப்பாங்க, நாம் குக் பண்ணி கொடுப்போம், அவ்வளோதான் நம்ம வேலை. ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வீட்டு நிர்வாகத்தெல்லாம் அவங்களே பார்த்துக்கிறாங்க, எப்படி எங்களால் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் வீட்லேயுமே அப்படித்தான். என் ஹஸ்பண்ட் தான் ஏ டு செட் எனக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையுமே அவங்க தான் வாங்கி கொடுப்பாங்க. நான் உண்டியல் சேர்க்க ஆரம்பிச்சதுலேருந்து உண்டியலில் காசு போடுறது மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. மற்றபடி வீட்டு செலவுலேருந்து எல்லாமே அவங்க தான் பார்த்துப்பாங்க. ஒரு கிலோ தக்காளி ரேட்டு என்னன்னு கூட எனக்கு தெரியாது. பெருசாக நான் அதை பற்றி கேர் பண்ணிக்கிட்டதும் கிடையாது. ஏன்னா மோஸ்ட்லி அவங்க நான் கேட்டது கேட்காதது எல்லாமே எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. நான் ஊருக்கு போகிறப்ப தான் இரநூறுபா கையில் வாங்கிட்டு போவேன். நமக்கு பிடிச்ச பொருள் ஏதாவது அங்கே பார்த்து வாங்குவோம்ல, அதனால் எங்கள் வீட்டுக்கு ஸ்நாக்ஸு கூட அவங்களே என் கையில் வாங்கி கொடுத்து தான் அனுப்புவாங்க. சில பேர் கேட்குறத கூட முழுசாக வாங்கி தர மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட உங்களுக்கு தேவையான சில திங்ஸ்லாம் வாங்கணும்னு சொல்லி மந்த்லி ஒரு சின்ன அமௌண்ட்டாவது உங்களுக்குன்னு வாங்கிக்கோங்க. ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள கப்பலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்டதுமே கொடுப்பாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய எந்த தேவைக்குமே அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. நீங்கள் என்ன வேலை பார்க்கலாம், எப்படி ஏர்ன் பண்ணலாம்னு யோசிங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கும் அவங்கள்ட்ட நம்ம கெஞ்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்கள சார்ந்து தான் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க போயிடுவாங்க. நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா வீட்டிலலாம் சும்மா இருக்காதீங்க, நல்ல ஒரு ஜாபுக்கு போங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்களால கொடுக்க முடியாத ஒரு கான்ஃபிடென்ஸ் நம்மளுடைய இயர்னிங்ஸை தான் கொடுக்கும். குழந்தைங்க இருக்கிறாங்க, என்னால் வெளியில் போயிட்டெல்லாம் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருந்தே வேலை பார்க்கலாம். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கொட்டி கிடக்குது. வீட்டில் இருந்தே நிறைய சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணலாம். உங்களோட எல்லா தேவைக்குமே மற்றவங்கள சார்ந்து நீங்கள் டிபெண்ட் பண்ணியே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் பண்ணிக்கிட்டே வருவீங்க. எப்போதுமே யாருக்காகவும் உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்காதீங்க.
சில பேர் எப்படின்னா அவங்களுக்காக நாம் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் அலட்சியமாக நினச்சிட்டு போயிடுறாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்னாலே இளக்காரமாக நினைக்கிற சில பேருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, அவங்களுடைய ஒரு நாள் வேலையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எதையுமே வாய் வழியாக சொல்லிட்டு போயிடாதீங்க. செஞ்சு பார்த்தா தான் அதோட அருமை எல்லாமே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.